அது பாத்துறவ கூட பரவால இல்ல உன்னோ வந்து பாத்துறாங்களே இந்த தேவடி அவளப்பு சரியில்ல அனா தான் அந்த பொண்ணு அது போல திரும்பி வருது அப்படி இல்லவே பாசறாங்க சத்தியம் உட்டன்னு உட்டன்னா நான் சொல்ல மாட்டேன் நான் அந்த பேச்சு பக்கேட் பாரு ஆ கலரி வரைய அனி பேசல நீ பேசி நான் பாரு குஞ்சிச்சு பாரு பத்த நான் சொன்ன பத்த அப்படி நான் பேச மாட்டாங்க ஓ ஒரு கார்னர் இருக்கணும் இவன் வளந்துதுக்கு அப்புறமா நானே கல நம்மளே ஒரு காரணல தான் மாக்குறா மூணு ரோட் திரும்பற காரண கார்னர் காரணர் இல்லடா அம்மா ஐயோ எங்கனா பாயில அடிச்சிட்டு போய் அடிச்சாத நான் சும்மா தான்

என்ன சொல்றேன் ஒரு ஆம்பளை பையன் கூட பேசணும் தப்பா பேசுவாங்க அம்மா பாக்கற லைஃப் இஸ் ஸ்பாயில் ஆயிடும் ஏமா பாயில பண்ற பட்ஜெட்ல பண்ணு ஏன் பாயில பண்ற ஃபாய் ஏ பாயிலடா நீ தான் சொன்னப்பா ஃபாயில் மீன்ஸ் வீண் ஆயிடும் வாழ்க்கைய வீண் ஆயிக்கிறே அது முதல்ல சொன்னா வீண் ஆயிடும் அந்த ஆயக்கு தெரியுமா ஃபாயில் நாங்க ஆயக்கலாம் தெரியும் மேல் பேசணும் கொஞ்சம் கொஞ்சம் தான் தமிழ் வரும் அது என்னன்னா கொஞ்சம் அவங்க கொஞ்சம் கொஞ்சம் தான் தமிழ் தெரியும் ஐயா மன்னிச்சிருங்க எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தமிழ்

தள்ளிபாய நான் சொல்றேன் நல்லாவே இருக்க மாட்டேன் நாத்தமே வராது அவனை லவ் பண்றேன்னு சொல்றியே அவனுக்கு ஊழுக்குதா அவனுக்கு வாசலுக்குதா

வேணசாமி யாரு என்ன கடுத்து என்ன சாப்பிடுன்னு கேட்டாலே எவ்வளோ ஐயா ரொம்ப பேசுறீங்க வண்ணா விடுறீங்க எங்க அம்மா இல்ல உடி மாதிரி ஆமா இந்த சரௌண்டிங்ல என்ன திட்ட போறாங்க பாத்து நிறு ஆமா நல்லா பத்திரமா பாத்துக்கா கொம்பு கொம்புக்குதா

இந்த காதலுக்கு மழைக்க ஒரு ஒற்றுமை இருக்கு என்ன புரியல இந்த மழை இது பாரு இவன் நல்லவனா கட்டவனா இந்த ஜாதி அந்த ஜாதியான்னு தெரியாது அது எங்க அவனு பேஞ்சிட்டு கூடும் அதே மாதிரி தான் காதலும் இவன் நல்லவனா கட்டவனா ஆசா போகிறான் கட்ட போகிற தெரியும் வந்துடும் என்ன ஆமா உன் கூட எனக்கு எல்லாம் லவ் ஒரு நேரத்துல குட்டியே வரும் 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 சாவி தேவ் சாவி தேவா வரும்

அப்படி பேசக்கூடாது ஒரு பெரியவங்க இருக்கிறாங்கன்னா அவங்க கிட்ட சொல்லணும் அப்பா என்னமா விஷ் இருடியா நான் பேசும்போது ஏன்டா நீங்க ரெண்டு பேரும் தாயா இருக்கறீங்க கொஞ்சம் கேப் போட மாட்டேங்கிறாங்கம்மா எதுல விட்டேன் அதெல்லாம் ஆஹ் அந்த மாதிரி ஒரு பெரியவங்க இருக்கறாங்கனா அப்பா இந்த மாதிரி விஷயம் ஒரு பையன் தோர்த்தினு வரான் அந்த மாதிரி லவ் பண்றேன்னு சொல்றான் என்ன ஏ அது கேளு அவனால நான் கேட்டவன் அவன் அவ வீட்ல போய் விசாரிப்பா இந்த மாதிரி விசாரிங்கமா இது நல்ல பையனா தான் லவ் பண்ணிட்டபா சொல்லு பா அம்மா அவனே அம்மா ஒரு பேரண்ட்ஸ் கிட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி பழகிறது நல்லது தான் ஒரு வயசுல பெரியவங்க யார் இருக்காங்க அவங்கள அதெல்லாம் கடந்து வந்திருப்பாங்க அதனால அவங்க கிட்ட சொல்யூஷன் கேட்கணும் ஆமா சொல்யூஷன் 5 ரூபாய்க்கு இது வாங்கி வச்சிருக்க பா போ ஓட்டிக்க போ அவர் காதலிக்கலமா நான் தான் அவரை முதல்ல வேணா வேணா பாப்பா